வணக்கம். பெண்கள் எல்லோருக்குமே தங்களுடைய அழகை மேம்படுத்த வேண்டும் என்ற ஆசை காணப்படும். அவ்வாறாக தங்களுடைய தலைமுடியை நீளமாக, அடர்த்தியாக, கருமையாக வளர்க்க வேண்டும் என்ற ஆசை காணப்படும். எனவே தலைமுடியை நீளமாக கருமையாக வளர்ப்பதற்கு என்னென்ன வீட்டு வைத்திய முறைகளை பின்பற்றலாம் என்று பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவு வேப்பிலையை எடுத்து தண்ணீரிலேயே ஊற வைத்து அவற்றை வேக வைத்து ஒரு நாள் கழித்து வேக வைத்த அந்த தண்ணீரை தலை முழுவதும் பிரட்டி ஊற வைத்து அதன் பின்பு தலைக்கு குளித்து வர தலைமுடி கொட்டும் பிரச்சனை சரியாகும். கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய் ஆகிய மூன்றையும் பொடி செய்து அவற்றை சம அளவில் எடுத்து இரவில் தண்ணீரில் ஊற வைத்து காலையில் எழுந்து அந்த தண்ணீருடன் எலுமிச்சம்பழச் சாற்றையும் கலந்து தலைக்கு தேய்த்து குளித்து வர தலைமுடி கொட்டும் பிரச்சனை மற்றும் தலைமுடி நரை பிரச்சனை என்பன சரியாகும். வெந்தயம், குன்றுமணி ஆகியவற்றை பொடி செய்து அந்த பொடியுடன் தேங்காய் எண்ணெயையும் சேர்த்து ஊற வைத்து வாரத்திற்கு ஒரு முறையாவது தலைக்கு தேய்த்து ஊற வைத்து குளித்து வர முடிகொட்டும் பிரச்சனை சரியாகும். வழுக்கை முடி விழுந்த இடத்தில் மீண்டும் தலைமுடி முளைப்பதற்கு கீழ்காய் நெல்லி வேரை சுத்தம் செய்து அவற்றை சிறிய துண்டுகளாக நறுக்கி தேங்காய் எண்ணெயிலே போட்டு காய்ச்சி தலைக்கு தடவி வர தலைமுடி வழுக்கை பிரச்சனை உள்ளவர்களுக்கு தலைமுடி வளர்ந்து அந்த பிரச்சனை சரியாகும். இளநரை கருமையாக மாறுவதற்கு நெல்லிக்காயை அடிக்கடி உணவில் சேர்த்து கொண்டால் இளநரை எல்லாம் கருமை நிறத்தை பெற்றுக்கொள்ளும். முடி கருப்பாக அடர்த்தியாக வளர்வதற்கு ஆலமரத்தின் இளம்பிஞ்சு வேர் மற்றும் செம்பருத்தி பூ ஆகியவற்றை இடித்து தூளாக்கி அந்த தூளை தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி ஊற வைத்து தலைக்கு தேய்த்து வர தலைமுடி கருமை நிறத்தை பெறும். காய்ந்த நெல்லிக்காயை பவுடராக்கி தேங்காய் எண்ணெயுடன் கலந்து கொதிக்க வைத்து வடிகட்டி அந்த எண்ணெயை தலைக்கு தேய்த்து வர தலைமுடி கருமை நிறத்தை பெறும். தலைமுடி கருமை நிறம் மற்றும் மினுமினுப்பு தன்மையை பெறுவதற்கு 20 கிராம் அதிமதுரத்தை எடுத்து 5 மில்லி லிட்டர் தண்ணீரில் காய்ச்சி ஆறிய பின்பு அதனை வடிகட்டி அந்த வடிகட்டிய தண்ணீருடன் பாலையும் ஊற்றி கலந்து 15 நிமிடத்திற்கு பின்பு கூந்தலிலேயே தடவி வர இந்த பிரச்சனை சரியாகும். தலைமுடி கருமை நிறத்தையும் மினுமினுப்பு தன்மையையும் பெறுவதற்கு 20 கிராம் அதிமதுரத்தை எடுத்து 5 மில்லி லிட்டர் தண்ணீரில் போட்டு காய்ச்சி ஆறிய பின்பு அந்த தண்ணீருடன் சிறிதளவு பாலையும் விட்டு காய்ச்சி 15 நிமிடம் ஊற வைத்து அதன் பின்பு தலையிலேயே தடவி 1 மணி நேரம் தலையிலே ஊற வைத்த பின்பு குளிக்க தலைமுடி கருமை நிறத்தை பெற்றுக்கொள்ளும். செம்பட்டை முடி பிரச்சனை உள்ளவர்கள் மறிக்கொழுந்து இலையையும் நிலாவரை இலையையும் சம அளவில் எடுத்து அரைத்து தலைக்கு தடவி வர செம்பட்டை பிரச்சனை சரியாகும். நரைமுடியை போக்குவதற்கு தாமரப்பூவில் கசாயம் வைத்து காலை மாலை என 2 வேளையும் குடித்து வர நரைமுடி கருமை நிறத்தை பெறும். அடர்த்தியான நீளமான முடி வளர்வதற்கு முளைக்கீரையை வாரம் ஒரு முறையாவது எமது உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் அடர்த்தியான நீளமான முடியை பெற்றுக்கொள்ளலாம். முடி வளர்வதற்கு கருவேப்பிலையை அரைத்து தேங்காய் எண்ணெயில் கலந்து காய்ச்சி தலைக்கு தேய்த்து வர முடி நீளமாக வளரும். கரட் மற்றும் எலுமிச்சம்பழ சாறு கலந்து தேங்காய் எண்ணெயுடன் சேர்த்து தலைக்கு காய்ச்சி தேய்த்து வர தலைமுடி கருமை நிறத்தை பெறும். சொட்டையான இடத்தில் முடி வளர்வதற்கு நீர்வாளம் விதையை உடைத்து அதன் பருப்பை எடுத்து நீர் விட்டு மையாக அரைத்து சொட்டை விழுந்த இடத்திலேயே தடவி ஊறவிட்டு வர சொட்டையான இடத்திலே மீண்டும் தலைமுடி முளைக்கும். நவச்சாரத்தை தேனில் கலந்து தடவினால் உதிர்வாக முடிகொட்டுதல் மற்றும் புழுவெட்டு ஏற்படுதல் எல்லாம் சரியாகும். நன்றி.